திருமந்திரம் பாடல் ஐம்பத்தி ஆறு. பாட்டும் ஒலியும் பரக்கும் கணிகையர் ஆட்டும் ஆறாத அவனியில் மாட்டாதார் வேட்டு விருப்பார் விரதமில் லாதவர் ஈட்டும் இடஞ்சென்று இகழல் உற்றாரே. பாடல் விளக்கம். பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும், அதாவது இந்த உலகத்துல இது வந்து இந்த பாடல் மூலமா நம்ம பொருள் கொள்றோம் அப்படின்னா, நம்ம ஒரு இந்த கோவில்களெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, அந்த இதை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. அது எப்படி அந்த பார்ப்பவங்க இல்லையா, அந்த பார்வையாளர்கள் அவங்கள வந்து ஒரு மயக்கத்திலேயே வச்சிருந்து அவங்க ஆடிக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை அப்படின்ட்டு நம்புவாங்க இல்லையா. அவங்க ஆடுறது என்னமோ உண்மைதான், ஆனா அவங்க எதுக்காக ஆடுறாங்க அப்படின்னா அவங்களோட பொருள் ஈட்டுவதற்காக தான். ஆனா அது தெரியாம அது நமக்காக எல்லாம் அவங்க வந்து நமக்காக தான் எல்லாம் பண்றாங்க அப்படின்றது தான் அந்த நேரத்துல அவங்களுக்கான ஒரு எண்ணங்களா இருக்கும் இல்லையா. அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் நம்ம இந்த உலகம் நம்ம சுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கின்ற இயக்கங்கள் எல்லாமே அந்த கன்னிகையர் அந்த பெண்கள் ஆடுற ஆட்டத்துக்கு ஒப்பா இந்த இடத்துல வந்து திருமூலர் சொல்றாரு. அதாவது இங்க நடக்கிறதும் அது மாதிரி தான், இது வந்து அதுகளோட ஒரு செயல்பாடுகளுக்காக மட்டும்தான் நடக்குதே தவிர எந்த விதத்துலையும் நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கு வந்து உதவ போறதில்லை அப்படின்றது தான் முதல் ரெண்டு வரியில சொல்றது. அடுத்த ரெண்டு வரியில சொல்றது என்ன அப்படின்னா, வேட்டு விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இகழலுற்றாரே. அதாவது இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அந்த வேதங்களை படித்து அந்த வே யாகங்கள், அதுக்கப்புறம் அதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான செயல்பாடுகளும் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ஒரு மந்திரத்தை படிச்சு வச்சு அதுதான் அந்த யாகத்துலலாம் உதவி பண்ணுது அப்படின்னு நினைக்கிறதுனாலையும் எந்த பயனும் இல்லை. அது எல்லாமே வெறும் யாகம் அப்படின்ற ஒருத்தது மட்டும்தான், அது மற்றவங்களோட திருப்திக்காக பண்ற அளவிலான செயல்பாடு மட்டும்தானே தவிர அதுவும் வந்து உங்களுக்கு முடிவில் வந்து பொருள் ஈட்டுவதற்காக மட்டும்தான் எல்லாருமே பண்றாங்களே ஒழிய அதுவும் உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் ஆன்ம முன்னேற்றத்தை தராது. அதனால இதுலெல்லாம் இருக்கிற பற்றுகளை விட்டு அதை தாண்டி இருக்கிற உண்மையை தேடி போகணும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்ற விளக்கம்.